உங்களுக்கு முட்டி வலி, முட்டிக்கால் வீக்கம், முதுகு வலி, இல்லை பிபி இருக்கா, இல்லை வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த மீனை சாப்பிடுங்க. என்ன குரலி வித்தக்காரி மாதிரியே பேசுகிறேங்கிறீங்களா? அப்படியெல்லாம் இல்லைங்க. உண்மையிலே இந்த மீன் அவ்வளோ மருத்துவ குணம் நிறைஞ்ச மீனுங்க. வேதாரண்யம் மீன் எப்படி இங்கிலீஷ் க்ரீனாக அழகாக இருக்குது பாருங்களேன். மீன் அழகாக மட்டும் இருக்காதுங்க, ருசியாகவும் இருக்குங்க, நம்மள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். வேதாரண்யம் மீன் மட்டும்தான் உங்கள்கிட்ட ருசியாக இருக்குமா? அப்போ மித்த ஊர் மீனெல்லாம் ருசியாக இருக்காதான்னு மித்த ஊர்க்காரவங்களாம் சண்டைக்கு வந்துடாதீங்க. எங்களுக்கு தஞ்சாவூர் பக்கம், அது மல்லிப்பட்டினம், வேதாரண்யம், நாகப்பட்டினம்லாம் பக்கம். அப்போ நம்மளால் டக்குன்னு உடனே கடைக்கு கொண்டு வந்துட முடியும், ஃப்ரெஷ்ஷாக கொடுக்க முடியும், அவ்வளோதாங்க. மித்தபடி இந்த ஊர் அந்த ஊருன்னு இல்லை, மீனை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் எல்லா ஊர் மீனுமே ருசியாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து இந்த மீனை பார்க்கும் போது டக்குன்னு பொசுங்களாக தெரியும். ஏன்ட்டா லாங் வீடியோவில் நீங்கள் ஒரு அஞ்சே கால் கிலோ சைஸு மீனோட பீஸை பார்த்துட்டீங்க, இது ஒன்று நானூற்றம்பது தானே அந்த மாதிரி தோணும். இது பெருசு சின்னதுன்னு இல்லை, பெருசாக போக போக முள் கம்மியாகவும் நல்லா சைஸாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சின்னதாக போக போக சின்ன சைஸாக இருக்கும், அவ்வளோதான். மித்தபடி சத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சைஸாக இருந்தாலும் ஒரே சத்து தாங்க. இது இந்த மீனில் மட்டும் கிடையாது, எல்லா முரல் வகையுமே அப்படி தான். கட்டை முரல் சாப்பிட்டிங்கனாலும் உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. ஆனால் கட்டை முரல் சைவ மீ மீன், ஏன்ட்டா அது பாசியை மட்டும்தான் சாப்பிடும். இது கலிங்க முரல், இது எல்லா மீனும் சாப்பிடுங்க. இது பாசி மட்டும்தான் சாப்பிடாது, இது மீனும் சாப்பிட்ருக்கோம். ஏன்ட்டா இது குடல்ல நாங்கள் மீனெல்லாம் பார்த்துருக்கோம். இந்த மீனை பொறுத்த வரைக்கும் ஒமேகா த்ரீ இருக்குதுல இருக்குது. இதில் வந்து ஒமேகா த்ரீயும் இதில் இருக்குது. என்ன காடா மத்தியை விட கம்பேர் பண்ணும்போது இதில் கொஞ்சம் கம்மி, அவ்வளோதான். மித்தபடி இது சத்தான ருசியான மீனுங்க.